சாணான் இது உடலுக்கான பெயர் அல்ல, உயிருக்கான பெயர். வல்ல சிவன் கொடுத்த பெயர் சாணான். சாணான்.
3, start.
ஐயா, நம்ம தட்சணாபதியில வந்து ரொம்ப சிறப்பான தவசிகள்லாம் இருந்தா சொல்றாங்க, பாராயணக்காரர்கள் இருக்காங்க. ஆனா நான் நெடுங்காலமா இதுல நிறைய பேரை சந்திச்சிருக்கிறேன். ஆனா யாருமே சொல்லாத ஒரு அரிய விளக்கங்கள். எல்லாரும் இந்த புக்கை வந்து ஒதுக்கி இருக்காங்க. தாங்கல்கள் எல்லா இடத்துலயும் பயங்கரமான தடைகள், கற்பனை பண்ணவே கஷ்டமா இருக்கு. ஆனா நீங்க எளிமையா அதை எப்படி ஐயா இவ்வளவு அற்புதமா ஆழ்ந்து, எனக்கே வியப்பா இருக்கு. அது எப்படி ஐயா இதெல்லாம் முடியுது உங்களால?
ஐயா, ஒரு வகையில பார்த்தா இது ஒரு பிராப்தம்னு சொல்லலாம்.
பிராப்தம்.
அதாவது ஒரு கதை எப்படின்னாக்கி இந்த ஏட்டில தான் இருக்கு.
சொல்லு.
அர்ஜுனன் வந்து பாசுபதம் வாங்கிடுவான். யாரு? சிவன் கிட்ட இருந்து வாங்கின உடனே தர்மர்கிட்ட கொடுப்பான்.
வாங்குவார். ஆமா.
தர்மர் என்ன செய்வார்னாக்கி காளிகா தேவியை காளி அழைச்சி இதை எனக்கு பாதுகாத்து தரணும்னு சொல்லுவான். அவர் சொல்லுவார்.
சொல்லு.
சொன்ன உடனே அந்த பாசுபதத்தை வன்னி மரத்துல வச்சுக்கிட்டு கெட்டணும், நாகபாசனத்துல கெட்டணும். யார் கட்டுவா? விஜயன் கட்டுவான், அர்ஜுனன் கட்டுவான்.
அர்ஜுனன் கெட்டுவார். அர்ஜுனன் வில்லு.
அப்ப வந்து இவர் சொல்லுவார், தர்மர் ஒரு சொல்லு சொல்லுவார், என் இனத்தோர் வந்து பார்க்கும் போது நீ ஆயுதமாகவும், மாத்தான் ஒருவன் வந்தால் நீ பாம்பாக சீர வேண்டும் சொல்லுவான்.
ஆமா, இந்த செய்தி நம்ம வாகைப்பதியிலையும் சொல்லுவாங்க. நான் செவி வழியாக கேட்ட செய்தி.
அப்போ இது ஒரு பிராப்தம். யார் யாரெல்லாமோ எடுத்து பார்த்து இது ஆகாது, இது ஆகாது, இது ஆகாது என்று சொன்னது வந்து எனக்கு எப்படி வசியப்பட்டது என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் பொதுவான ஒரு விஷயத்தை நான் சொல்லுவேன்.
என்ன ஐயா அதை சொல்லுங்க.
அது என்னன்னா, அந்த நூலை படிக்கும் போது அந்த நூல் என்ன சொல்கிறது என்றுதான் நான் பார்ப்பேனே ஒழிய எனக்கு தெரிந்த விஷயம் அந்த நூலில் இல்லை என்று நான் ஒரு பொழுதும் பார்க்க மாட்டேன்.
நூலை பார்ப்பீர்கள், நமக்கு உள்ள இருக்கிறத புகுத்த கூடாது. நீ
அதான் அதோடைய ரகசியமே, வேற ஒன்றும் இல்லை. அந்த நூல் நமக்கு என்ன சொல்லி தருகிறது என்று பார்த்தால் செய்தி சொல்லி தரும். எனக்கு தெரிஞ்சது அங்க இல்லைன்னு சொன்னீங்கன்னா நீங்க ரெண்டாவது இந்த காப்பிலே வானவர் தேவர் மறைமுனி தபோதனர்ல நிப்பாட்டிடுவீங்க. அதுக்கப்புறம் நீங்க போகவே மாட்டீங்க, ஒண்ணுக்கு ஆகாதுன்னு சொல்றீங்க. ஆனா ஏன் அது சொல்லப்பட்டது என்று நீங்கள் அதை விடை தேடினால் அதற்கு அங்க விடயம் நிச்சயமாக உண்டு.
இது எனக்கு இதை கேட்கும் போது என்ன தோணுதுன்னா, ஓஷோ உலக புகழ்பெற்ற ஒரு தத்துவ ஞானி, நீ எதை பார்த்தாலும் உள்ள வெறுமையாயிரு, அங்க இருக்கிறத மட்டும் எம்டி கப், அதான் டாவோஸ்ன்னு சொல்றோம்.
கரெக்ட்.
இப்ப ஐயா வழியில உங்களை அப்படிதான் பார்க்க வேண்டியதா இருக்கு ஐயா.
ஐயா அந்த மாதிரி வேண்டாம். இது நம்ம தெரிஞ்ச ரகசியத்தை நம்ம சொல்றோம்.
இல்ல
ஏன்னா எல்லாரும் இதே நோக்கத்தோடு அதை படிச்சாங்கன்னாகி கண்டிப்பா என்னை விட அதிகமாக அதுல புரிதல் ஏற்பட்டு நான் சொல்லுவதை விட மிகவும் சிறப்பாக சொல்லுகின்ற வல்லுநர்கள் நாளை உருவாக வேண்டும்.
உள்ள இருக்கிறது. அப்படி உருவாகின்ற போது அது மிகப்பெரிய ஒரு பிரளயமாக, ஆன்ம ஜோதியாக ஐயா அருள் கனலாக வெளிப்படும்.
நிச்சயமாக நிச்சயமாக.
ஐயா அடுத்த இன்னொரு கேள்வி என்னன்னா, இப்ப இவ்வளவு சிறப்பு மிக்க என்ன உலகத்தினுடைய பல ரகசியங்கள் இப்ப நீங்க சொன்னீங்க ஒரு பதிவுல, அந்த கலியை எல்லா சூழ்ச்சியிலையும் செய்து அந்த வெண்ணீசன் தப்பி போறான். பிரளயத்தை தாண்டி அவன் கப்பல்ல ஒளிச்சிருக்கிறான். கப்பல்ல அந்த பிரளயம் மூடும் போது பிளைட்ல போறான். ஆனா இறுதியில ஐயா கிட்ட மாட்டான். இந்த செய்தி உலகம் எங்கேயும் நம்ம தேடி பார்த்தா கிடையாது, பிரபஞ்சத்துல எங்கேயுமே இல்லை. நீங்க தான் முதல் முதலா சொன்னீங்க. இவ்வளவு சிறப்பு செய்திகள் எல்லாம் நம்ம உள்ள இருந்தும் இந்த ஐயாவளிக்காரர்கள் ஏன் மதம் மாறுகிறார்கள்? இந்த சமயத்துல அவங்களுக்கு
ஐயா அதுல சொல்றேன். இப்ப அந்த muthukutti சாமின்னு எழுதப்பட்ட இது நோட், இந்த ஏட்டுல வெண்ணீசன் வந்து கேரக்டர் வந்து அப்படியே விட்டுருப்பாங்க.
ஏட்டு மறைச்சிருப்பாங்க வெளி.
இதுல என்ன முதல்ல எழுதியிருப்பாங்கன்னாக்கி, கலியுகம் கலிநீசனுக்கும் வெண்ணீசனுக்குன்னு ரெண்டு பேருக்கும் கொடுத்துருப்பாங்க.
அதுல ரெண்டு பிரிவா வச்சிருக்காங்க, கலிநீசன் வெண்ணீசன்.
அப்ப வந்து ஆமா, அந்த வெண்ணீசனுடைய கதையை முடிச்சாதான் அந்த கதை முடியும். இப்ப ஐயா அடி வாங்கியாச்சு, அவதாரம் முடிஞ்சிருக்கணுமே, தர்மயுகம் தொடங்கும்னா இன்னொரு ஆள் இருக்கிறது அந்த ஏட்டுக்காரங்களுக்கு தெரியாது.
இந்த சப்ஜெக்ட் அவங்களுக்கு தெரியவே செய்யாது. வெண்ணீசனுடைய முடிவு தெரியாது, கலிநீசனுடைய முடிவு தெரியும்.
ஐயா இன்னொரு பதிவுல வெண்ணீசன் செய்த கொடுமைகளை நான் சொல்றேன், ஹிஸ்டாரிக்கலி இம்பார்ட்டன்டான்னு சொல்றேன்,
ஓ, அதுக்கு தனியா வரலாற்று செய்திகளும் அடிப்படையா வச்சிருக்கீங்க.
வச்சிருக்கேன்.
இதெல்லாம்
ஐயா vaikundar சொன்னது, mahavishnu சொன்னது சரித்திரத்தோடு ஒப்பிட்டு நான் சொல்றேன்.
இதுதான் ஐயா உங்கள்கிட்ட பிடிச்ச பண்பு என்னன்னா, மற்றவங்க எல்லாம் சொல்லுவாங்க, அதை சரித்திரத்தோட ஒரு ஹிஸ்டாரிக்கலோட இணைச்சு பேசுறது, அதை பிராக்டிக்கலா கொண்டு வந்து ரியாலிட்டியா கொண்டு வர்றது நீங்க மட்டும்தான். அதுதான்
இப்போ இதுல நீங்க கேட்ட கேள்வி வந்து ஏன் இந்த அய்யாவழியினர் மதம் மாறுகிறார்கள்?
ஆமா, அதான் அடிப்படை.
ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். நான் வந்து யூடியூப்ல வந்துட்டு ஒரு நிகழ்வு வந்து பாக்குறேன்.
சொல்லு
ஒரு பெண் தான் எப்படி மதம் மாறியதாக அவர் சொல்றார்,
ஒரு அனுபவம்.
டெஸ்டிமோனின்னு சொல்லுவாங்க.
டெஸ்டிமோனி.
அவள் தன்னுடைய கல்லூரி பருவத்திலே ஒரு ஹாஸ்டல்ல போய் நிக்கிறார்.
விடுதியில தங்கி படிக்கும் போது எல்லாருக்கும் அது சகஜம் வேலை.
அப்போ அங்க படிக்கும்போது வந்து சக மாணவிகள்லாம் சொல்லுவாங்க, எங்க கடவுள் பெரியவர், எங்க கடவுள் பெரியவர் என்ன சொல்லுவாங்க, இயல்பு.
ஆமா, எல்லாரும்.
அப்போ ஒரு பெண் சொல்கிறார், உங்க கிருஷ்ணர் பெண்களின் சேலையை திருடி கொண்டு மரத்துக்கு பின்னால் ஒளிந்து கொள்வார், எவ்வளவு அசிங்கமாக இருக்கிறது, உன் சகோதரன் இப்படி செய்தால் நீ இதை ஏற்றுக்கொள்வாயா என்று ஒரு கேள்வி வினாவை தூக்கி போட்டுட்டு அவ போயிட்டான்.
ஓகே.
இவருடைய மனசுல வந்துட்டு அது உறுத்திக்கிட்டே இருக்கான்.
அது
இப்படிப்பட்டவர் ஒரு கடவுள் ஆகுமா, இப்படிப்பட்டவர் ஒரு கடவுள் ஆகுமா? அவர் சொல்லிருக்கா, எங்கள் இறைவன் ஒரு குற்றமும் அறியாதவர், செய்யாதவர், பரிசுத்தமானவர் சொல்லியிருக்கார்.
பரிசுத்தமானவர்.
உடனே இவருடைய மனசுல வந்து நம்ம எவ்வளவு ஒரு தரந்தாழ்ந்த ஒரு வழிபாட்டுல இருக்கோம்னு சொல்லிட்டு மைண்ட் டிப்ரெஷன் ஆயிட்டு.
மனம் வந்து சோர்வாய் மனநோய், டிப்ரெசிவ் மைண்ட்.
அதுக்கப்புறம் அவ என்ன செய்யறா, அந்த சொன்ன தோழியோட கேட்டு அவங்க கடவுள் யார் என்ன என்று கேட்டு தெரிந்து ஜெபம் பண்ணி அந்த வழியாக போய்விட்டாள். திருமணம் செய்யும் போது அந்த வழிபாட்டை சேர்ந்தவரை தான் திருமணம் செய்வேன் என்று ஒத்த காலில் நின்று இந்த வழிபாட்டிலிருந்து நகண்டு சென்று விட்டாள்.
எப்ப அந்த ஒரு சின்ன ஒரு தெளிவில்லாத ஒரு மன,
இது அந்த பெண்மணி சொல்லும் போது எனக்கு மனசுல வந்து ஸ்ட்ரைக் ஆச்சு. இதுல எங்க பிரச்சனை, இதுல எங்க பிரச்சனைன்னு நான் யோசிக்கிறேன். நீங்க சொல்லுங்க எங்க பிரச்சனைன்னு.
இவங்க அறிவுபூர்வமான ஒரு தெளிவு இல்லை.
ஐயா, கிருஷ்ணர் தன்னுடைய பாலிய வயசில் 4 வயசில் பாலிய விளையாட்டை விளையாடினார். அது இந்த பெண்ணுக்கு சொல்லி கொடுக்கப்பட்டிருந்தால், அதுதான் நான் சொல்வது அறிவு சார்ந்த பக்தி, சத்தியம்.
சத்தியம்.
அதுதான் நான் சொல்வது அறிவு சார்ந்த பக்தி. அந்த பெண்ணுக்கு பெற்றோர்கள் அறிவு சார்ந்த பக்தியை விதைத்திருந்தால், மதம் சார்ந்த ஞானத்தை புகுத்திருந்தால் அவ ஒரே ஒரு கேள்வி கேட்டா போதும், ஒரு சிறு குழந்தை அட்டை போல் இருப்பதை விரும்புவியா அல்லது துருதுருவென்று இருப்பதை விரும்புவியா?
இது வந்திருக்காது. இந்த
4 வயதில் கிருஷ்ணன் செய்தது ரசிக்கும்படியா இருக்குமா, வெறுக்கும்படியாக இருக்குமா, இல்லை அதில் காமம் உண்டான்னு கேட்டிருந்தால்
4 வயசு பிள்ளைக்கு காமம் இருக்காது. அந்த இன்பமான ஒரு இது, அந்த அனுபவத்தை எடுத்து சொல்லாத காரணம்.
அப்போ அந்த அது போல்தான். இப்போ இங்க ஐயா வழியில என்ன சம்பவம் என்றால், இப்ப கூட ஒரு மார்பிள் வியாபாரி வந்து வழிபாட்டை விட்டு போயிட்டார்.
ஆமா ஆமா, அதுவும் கொஞ்சம் வருத்தமான செய்தி ஐயா. எனக்கும் ஒரு சம்பவம் நடந்தது ஐயா. நான் படிக்கின்ற போதும் நிறைய கேள்விகள் வந்து கேட்டாங்க. ஆனால் இறைவனுடைய திருவருளால் நான் அதை சமாளித்துக் கொண்டேன். அப்ப என்னன்னா, மற்ற மதத்தவர்கள் அதெல்லாம் இல்லை ஐயா, இப்ப அங்க இது சபரிமலையை சொல்லுவாங்க, அதெல்லாம் சும்மா ஐயா தீபம் ஏத்தியது அப்படின்னு சொல்லி நம்மளை மழுப்பிடுவாங்க. ஆனால் நம்ம ஏடு akilathirattu படிச்சனால ஓரளவு தாக்கு பிடிச்சோம்.
அப்போ என்ன பிரச்சனைனாகி, உங்க முக்தி குட்டியை விட எங்க கடவுள் பன்மடங்கு சக்தி வாய்ந்தவர்.
ஆமா, அவங்க சொல்லு வாய்ப்பு.
இவர் ஒரு மனிதர், ஒரு பெண்ணை சிநேகித்தவர். ஒரு பெண்ணை சிநேகித்த ஒரு நபர் வந்து பெரிய சக்திமானாக முடியாது.
இந்த பாயிண்ட்களை வச்சு அவங்க மடக்கிடலாம் நம்மளை.
இந்த ஒரு வார்த்தை போட்டுட்டு விலகிடுவாங்க. நீங்க அந்த போட்ட இடத்துல அந்த மனசுல இது கிடந்து கலங்கிக்கிட்டே கிடக்கும்,
அப்படி அவங்க ஒரு பெரிய குட்டையை குழப்பி விட்டுருவான். பிறகு அவன் தெளிவில்லாம இருக்க சந்தர்ப்பத்துல ஒரு சின்ன நோய் வரும், அங்க போய் ஐயா.
ஆக அறிவு சார்ந்த பக்தியை நாம் என்றும் விதைக்க ஆசைப்பட்டதில்லை.
அதை இப்ப ஐயா தொடங்குறீங்க. இது வந்து இளைஞர்கள் இதை எடுத்து வழி நடத்துவாங்க நம்பலாம்.
ஐயா எப்படி நிச்சய அதையாவது காலம் வந்து அதை நோக்கி நகர்ந்து வரும்.
வரும்.
அதனால வந்து அறிவு சார்ந்த பக்தி மட்டுமே மத மாற்றத்தை தடுக்கின்ற வலிமையான ஆயுதம்.
அது ஒவ்வொரு நம்முடைய அந்த
நீ எந்த கடவுளை வணங்குறாய், நீ செய்கின்ற செயல்களுக்கு என்ன, இவருடைய ஆதி அந்தம் என்னன்னு நீ தெரிஞ்சு வாயால நீ சொல்லணும்.
உணர்ந்து நீ தெளிந்து மற்றவங்களை எடுத்து ஏம்புகின்ற போதும் உனக்கு நம்பிக்கை வரும். மற்றவங்களுக்கு
மற்றபடி வந்து ஏதோ எல்லாரும் போல நான் இருக்கிறேன் என்றால் ஒரு சமயத்தில் அதை விட்டு விலகிதான் போக வேண்டும்.
இல்ல, அதை ஏற்படுத்துக்கு தான் ஐயா நம்ம இந்த நிகழ்வினுடைய ஒரு முக்கியத்துவம். ஒவ்வொரு நாடார் குல மக்களும் ஒவ்வொரு அந்த சமூகத்துல இருக்கவங்களும் அந்த ஐயா வழிபாடு செய்கிற அத்தனை பேரும்
இப்ப கூட நான் கேள்விப்பட்டேன், பூப்பதிக்கு பக்கத்துல ஒரு குடும்பம் விலகி போயிடுச்சு.
ஐயா பதிகள் நடத்துகின்றவர்களுக்கு இந்த
அடிகளாருடைய நண்பர் தூத்துக்குடியில 1-2 பேர் மாறி போயிட்டாங்களாம்.
அடிகளாருடைய வழிகாட்டுதல் அந்த அளவுக்கு இல்லை. அந்த அறிவு சார்
ஐயா எங்க தாத்தானி சொன்னாங்க, அதுக்கு ஒரு அங்க நிக்க முடியாது ஐயா. தாத்தானி சொல்றது அவங்களுக்கு பெருமையா இருக்கலாம், ஆனா அதை உள்வாங்கிட்டு போய் நான் வந்து அப்படி சொல்ல முடியாது இல்லையா? அவங்க தாத்தாவை நான் கும்பிடேன்னு சொல்ல முடியாது இல்லையா?
தாத்தாவை கும்பிடுன்னு சொன்னா நமக்கு ஒரு பெரிய அது கஷ்டமாகத்தான் இருக்கும். அந்த சந்ததிகள் தடுமாற்றம்.
ஐயா அவங்களுக்கு பெருமை.
ஆமா
ஐயா இன்னைக்கு ஐயா ஒளிங்கிறது வந்து 3 மாவட்டத்துக்கு விடுமுறை விடுறாங்க.
ஆமா, திருநெல்வேலி, தூத்துக்குடி, நம்ம கன்னியாகுமரி.
தூத்துக்குடி, நாகர்கோயில், கன்னியாகுமரி மாதிரி விடுமுறை விடுறாங்க. இது ஒரு பொதுவான சப்ஜெக்ட், ஏதோ ஒரு தனிக்குட்பட்ட ஒரு குடும்பத்தின் சப்ஜெக்டோ தனிப்பட்ட ஒரு வழிபாடோ கிடையாது. அந்த விடுமுறை நானும் என்ன செய்யறேன், என்ஜாய் பண்றேன். அப்ப நானும் அதை பத்தி பேச எனக்கு உரிமை உண்டு.
இங்க உள்ள அனைத்து மக்களும் பேசணும்
இதில் உள்ள ஆகமத்தை பேசுகின்ற முழு உரிமை எனக்கு உண்டு. நான் பேசக்கூடாது என்று யாரும் எனக்கு தடை போடக்கூடாது, முடியாது.
நிச்சயமா, எல்லாம்
அதுக்கு வாய்ப்பே, அதாவது அதுக்குள்ள வாய்ப்பே இல்லை.
முடியும். இது சமூக வெளியில இது.
என்னுடைய வழிபாடு சார்ந்த விஷயங்களை முழுமையாக பேசி தீர்ப்பதற்கு எனக்கு முழு உரிமை உண்டு. இந்த ஜனநாயக உரிமை அதுதான், சரியா? அதனால வந்து ஒருத்தருடைய தாத்தாவை நான் ஏன் கும்பிடணும்னு ஒரு நேரம் சிந்திச்சுட்டான்னு அந்த வழிபாட்டுல இருக்க மாட்டான்.
ஆமா, இது ஒரு நீங்க சொன்னது நல்ல சிந்தனை வளமிக்க ஒவ்வொரு மக்களும் அங்க வெளியில போகும்போது மாட்டிக்கிடுவாங்க.
அப்படிதான் இவங்க வந்து இது மாதிரி சிக்கல்ல வந்து மாட்டிக்கிடுது.
இல்ல, பெரும்பாலானவர் மைக்ரேட்டட். இப்போ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வேலை நிமித்தமா போவாங்க.
படிக்கிறதுக்காக போவாங்க, வெளிநாட்டுக்கு போவாங்க. ஏதோ அவங்க தாத்தா நம்ம கும்பிடணுமா அப்படின்னு சொன்ன உடனே
ஒரு வார்த்தை போதையா, இது ஒரு மனுஷன் தானேயா, muthukutti ங்கிற ஒரு ஆளை நீங்க வந்து கும்பிடுறீங்க, இதோட எங்க கடவுள் வந்து பெரியவர், ஒரு குற்றமும் இல்லாதவர்னு சொன்னாங்கி இவனுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை, அதுக்கிடையில ஒரு வார்த்தையும் போடுவான், அவரு ஒரு லவ் மேட்டர்ல சிக்கன ஆளு தானேன்னு சொல்லிடுவான்.
அது பெரிய ஒரு இழுக்கான ஒரு இதை கொண்டு போயிடும். ஆனா அந்த அகிலத்திரட்டுல இருக்க பொக்கிசம் கடல் அளவு, அது என்ன சொல்றது, எல்லையே இல்லாதது, வேற எங்கேயுமே இல்லை உலகத்துல. அப்படி இனி எத்தனாயிரம் கோடி வருஷம் தேடினாலும் அப்படி ஒண்ணு கிடைக்காது. அவ்வளவு அற்புதத்தை வச்சுக்கிட்டு
ஐயா, நான் சமீபத்துல நிறைய நூல்களை படிச்சேன். எந்த நூலிலும் பிறப்பு இறப்பு ஆன்மா போன்ற விஷயங்களை ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ள சொன்ன இதே மாதிரி ஒரு நூல் கிடையாது.
இல்ல. பல நூல்கள் ஆன்மாவை பற்றியே இல்லை, ஆன்மான்னு ஒரு கான்செப்டே இல்லை.
7 பிறப்பு, ஐயா எப்படி தெரியுமா, ஒரு உயிரை ரெண்டா ஸ்பிளிட் பண்ணி பிறவி செய்யறாரு ஐயா,
அது இந்த உலக அதிசயம் மாதிரி வேற எந்த நூல்கள்லயும் இருக்காது. இதெல்லாம் எங்கேயுமே இருக்காது.
எங்கேயுமே இருக்காது ஐயா. நீங்க வந்து இப்ப வெள்ளைக்காரன்ட்ட போய் எத்தனை வருஷம், அதாவது வெள்ளைக்காரனுடைய ஸ்பிரிச்சுவல் அவனுடைய வழிபாட்டுக்காரன்ட்ட போய் இந்த உலகம் தோன்றி எத்தனை வருஷம்னு கேட்டா 6000 வருஷம் சொல்லுவான். அதாவது சயின்ஸ் படி கிடையாது, ஸ்பிரிச்சுவல் அவனுடைய வெள்ளைக்காரனுடைய ஸ்பிரிச்சுவல்ல போய் நீங்க கேட்டாகி அவன் சொல்லுவான், படிச்சுட்டு அவன் படிக்க நூலை பார்த்து சொல்லுவான் 6000 வருஷமா.
ஒரு
நமக்கு வந்து நின்னுக்கிட்டு கோடான கோடி வருஷம். அந்த யுக கணக்கு சொல்றதே வந்து இது மட்டும்தான் ஐயா.
வேற எந்த நூலையும்
ஐயா ஒரு யுகத்துக்கு நீங்க நம்ப மாட்டீங்க, 100,000 கோடி வருஷம்.
இதெல்லாம் வேற இறைவனை தவிர வேற யாரும்
100 நார்மலா 100,000 கோடி வருஷம்னாகி இதுக்கு முன்ன எத்தனை கோடி ஆண்டுகள் கழிஞ்சிருக்கும் பாருங்க.
சிந்திக்கவே பிரமிப்பாரு.
என்ன ஒரு அடிஷனல் தகவலை உங்களுக்கு சொல்லித்தாரேன். முருகர் அவதாரம் நடந்தது எந்த இடம் தெரியுமா?
தெரியலையா நீங்க இதெல்லாம்
முருகர் வந்து என்ன கடவுள்? தமிழ் கடவுள்
தமிழ் கடவுள் தான் சொல்லி இப்ப தமிழர்கள்
இருக்காங்க இல்லையா? எந்த இடத்துல இது நிகழ்ந்தது தெரியுமா?
தெரியாது ஐயா, நீங்க இதெல்லாமே தெரியாது.
அழிந்து போன குமரி கண்டத்துல நடந்தது.
தமிழ் கடவுள், ஆமா, அழிந்து போன
அங்கதான் என்ன வந்து தமிழ் உதித்தது.
தமிழ் உதித்த இடம் இது தமிழர்.
இந்த மாதிரிப்பட்ட தகவல்கள், இந்த மாதிரிப்பட்ட கிரகிக்க தன்மை எல்லாமே வந்துகிட்டு இந்த நூல்களை படிக்கும் போதுதான் நமக்கு தெரியுமே தவிர மற்றபடி நமக்கு எந்த தகவல்களும் தர, அதாவது நீங்க சயின்ஸ் எங்க வேணாலும் போயிடலாம், ஆனா வந்து ஆன்மா சம்பந்தமானது பட்டு இறைவனால் அருளப்பட்டதை தவிர்த்து நீங்கள் அறிந்து கொள்ளவே முடியாது.
அதுதான் மற்ற மதங்கள்லாம் ஒரு குறிப்பிட்ட எல்லையில போய் ஸ்ட்ரக் ஆகி நிக்குது. இது மட்டும் அடிச்சு களத்தி போயிட்டே இருக்கு. ஆன்மா விஷயங்களை நீங்க சொன்ன மாதிரி இறைவனை தவிர வேற யாரும் அதை வழி நடத்தவோ அதை மேம்படுத்தி இறைவனோட ஐக்கியப்பட்டு
அதனால வந்து அறிவு சார்ந்த பக்தியை நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு ஊட்டாவிட்டால் நீங்கள் வழிபடுகின்ற வழிபாட்டில் உங்கள் பிள்ளைகள் தொடர்வார்களா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான்.
ஐயா, நீங்க இப்ப சொன்ன செய்தி வந்து மிக ஒரு ஞான வெடிப்பு தான். நம்ம இப்பவுமே அந்த ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தவில்லை என்றால் நாம் அய்யாவழி மக்கள் மிகுந்த ஒரு சிரமத்துக்குள்ளாகுவார்கள். இவர்கள் பிரச்சனை இல்லை, அடுத்த தலைமுறைகள்.
ஐயா, தன் வரலாற்றை அறியாதவன் நாட்டை இழந்தான். இது வந்து வரலாற்று சிறப்பு மிக வாசகம். தன் வரலாற்றை எவன் அறியவில்லையோ அவன் தன் நாட்டை இழந்து விடுவான்.
நீ அற்புதமான வார்த்தை. நம்ம வரலாறு தெரியலைன்னா நம்ம தான் தெரியலன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் முதல்ல நீ உனக்கு வரலாறு தெரிஞ்சாதான் நீ உயிர் வாழணும். உனக்கு வரலாறு தெரியாம நீ எதுக்கு வரலாறு? உன் வரலாறு தெரிஞ்சாதான் தன் வரலாறு. ஐயா சொன்னார், தன்னை அறியணும் முதல்ல. உன்னை வரலாற்றை அறிஞ்சுதான்.
ஐயா, வெள்ளைக்காரனுடைய டாக்டிக்ஸ் என்னன்னாக்கி மற்றவங்களை சிறுமைப்படுத்துகிற மாதிரி மனதளவுல வந்து அவனை ஒரு ஒரு வெக்கப்படுகிற மாதிரி ஒரு சூழலை உருவாக்கி வச்சிருவான். உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன், மண் பானையில் உண்டால் கேவலங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டான்.
சொல்லுங்க ஐயா.
ஆனா இன்னைக்கு என்ன சொல்றான், மண் பானையில் சாப்பிட்டா நல்லது.
இயற்கை உணவு அதையெல்லாம் கொண்டு வந்துட்டான்.
நம்முடைய மூதாதையர்கள் வந்து சட்டை போட மாட்டாங்க, விடிய காலையில வயல்ல போய் வேலை செய்வாங்க. என்னது படம்? சூரிய ஒளி படம், விட்டமின் டி கிடைக்கும்.
சூரிய ஒளிப்படம், நம்ம ஓசோன், விட்டமின் டி, ozone, ozone,
இன்னைக்கு அவன் என்ன சொல்றான், சட்டை கலத்திட்டு நடந்து போங்கிறான்.
விட்டமின் டி குறைபாட்டால்
அவன் என்ன சொல்றான், அவன் என்ன பண்ணிடுறான், சட்டை கலத்திட்டு சன்பாத் எடுக்கிறேன்னு இருப்பான்.
சன்பாத்.
சோ நம்முடைய பாரம்பரியம் என்ன, தன் வரலாறை அறியாதவன் என்ன செய்வான், அதெல்லாம் விட்டுருவான். இதுக்கு வந்து என்னது கிடையாது, விட்டமின் டிக்கு வந்து டேப்லெட் கிடையாது. அவன் சொல்றான், நீ வந்து காலையில போய் எண்ணெயை போட்டுட்டு சூரிய ஒளியில நில்லுமா. நம்ம முன்னோர்கள் என்ன செஞ்சாங்க?
நம்ம முன்னோர்கள் உடல் நலம், மனநலம், ஆன்ம நலம் மூணையும் தெளிந்தவர்கள். நம்ம எல்லாம் விட்டு
நமக்கு வந்து நம் முன்னோர்கள் சரியான பாதையில் நடந்தார்கள் என்ற நம்பிக்கை வேணும்.
அதை அப்படியே தூக்கி மறைச்சிட்டா நம்மளும் அதை கேட்டுக்கிட்டோம். இனி எப்ப நம்ம விழிக்க போறோம்னு தெரியல. கொஞ்சமாவது விழிப்பீங்க நம்புறேன்.
நிச்சயமாக ஐயா அதை நடத்தி தருவார்.
நடத்தி தர வேண்டும்.
பூலோகம் உள்ளளவு பொய்யருகி மெய்வாழ என்ற வாசகத்துக்கு ஏற்ப இனிமேல் பொய் அருகி மெய்வாழும் நமக்கு உறுதுணையாக ஐயா நாராயணரும் அம்மை உமைவளும் நமக்கு அருள் புரிவார்கள். இதை மெய்யென்று நம்பியவர்களுக்கு நிச்சயமாக பரிபூர்ண வாழ்வு கிடைக்கும். இது பலருக்கு சென்றடைய வேண்டும் என்று நம்புகின்றவர்கள், விரும்புகின்றவர்கள் நிச்சயமாக ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அவதார கதை தொடர்ந்து இந்த சாணான் யூடியூப் சேனலில் வந்து கொண்டிருக்கும். வரும் ஐயா.